வணக்கம். பனை மரத்தை பற்றி தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். பனைமரம் தமிழருக்கு கற்பக விருட்சம், தமிழ்நாட்டின் தேசிய மரம். அதில் உள்ள பால் பாகுபாடு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழர்கள் அறிந்த அறிவியல் செய்தி தான். ஆண் பனையை வந்து ஏற்றை அப்படின்னும் பெண் பனையை பெண்ணை அப்படின்னு சொல்கிறாங்க. இது தமிழ் இலக்கியங்களில் காரண பெயராக வழங்கப்படுகிறது. பெண்ணை மரங்களை மட்டும் குலை இருக்கும். ஏற்றை மரத்தை விட பெண்ணையின் பயன்தான் ரொம்ப மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பனை மரத்தோட அடி முதல் உச்சி வரை எல்லாமே பயனுள்ளவையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வளர்வதற்கு அதிக தண்ணீர் தேவையில்லை. மேலும் நிலத்தடி நீரை தக்க வைப்பதில் பனை மரத்தோட பங்கும் அதிகமாக இருக்குது. புல்லினத்தைச் சேர்ந்த தாவர பேரினம் தான் இது. இது கிளைகள் மற்றும் வளைவுகள் எதுவும் இன்றி சுமார் முப்பது அடி தூரம் வரைக்கும் வளரக்கூடியது. இதன் ஆயுள் காலமானது மனிதர்களை விடவும் அதிகமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இளம் பனை மரத்தை வந்து வடலி அப்படின்ற பேரில் அழைக்கிறாங்க. கிட்டத்தட்ட.